அன்பான முருக பக்தர்களுக்கு வணக்கங்க. முருகன் வந்து ஒன்று சொல்ல சொன்னார். என்னென்னா, நான் வந்து முருகனை மட்டும்தான் வணங்குவேன் அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. ஏன்னா ஒரு விரல் இருந்தால் மட்டும் போதுமாங்க, 5 விரலும் வேணும். ஏன்னா 5 விரல் இருந்தால் தான் சாப்பிட முடியும், 2 கை இருந்தால் தான் கை கூப்பி வணங்க முடியும். ஸோ 2 கை இருந்தால் தான் நமக்கே நம்ம வேலை செய்ய முடியும். ஸோ வந்து நான் வந்து முருகனை மட்டும்தான் வணங்குவேன்னு சொல்ல மாட்டேன். அந்த அப்பன் முருகனையும் படைச்சது அப்பன் சிவன் தான். ஏன்னா இந்த கலியுகத்தை காப்பதுக்கும் முருகபக்தரை முருகத்தில் உலகத்தையே காப்பதற்கு வந்து அப்பன் முருகனை வந்து படைச்சதே அப்பன் சிவன் தான். ஸோ நான் வந்து முருகனையும் வணங்குவேன், அப்பன் சிவனையும் வணங்குவேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த இருக்கிறதுலே மனித பிறவி தான் வந்து இருக்கிற பிறவிலே உயர்வான பிறவி. மனித பிறவி தான் வந்து எவ்வளோ சுதந்திரமாக இருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், பூ கட்டுறோம். ஆனால் ஏதாவது வாயிலா ஜீவன் உள்ளே போனால் ஏ சீ போ அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பிடுறேன் பார்த்தீங்களா. அந்த வாயிலா ஜீவனுக்கு பாருங்கள். ஸோ நமக்கு இறைவன் இந்த பூமியில் இவ்வளோ சுதந்திரத்தை கொடுத்துருக்கார் நமக்கு. ஸோ அதனால் இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அதிசயம் என்னென்னா, நான் வந்து குழுவுக்கு பணம் கொடுக்க போகிறேங்க. அப்போ வந்து ஒரு அங்கே வீடு பக்கத்தில் கொஞ்சம் காடாக இருக்குது. அந்த அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சைடு போகும்போது பார்த்து போப்பா, அங்கக்குள்ளே பூச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுத்துட்டு வரும்போது ஓம் நமச்சே ஓம் நமச்சே சொல்லிகிட்டே வரேங்க. அந்த இடத்துல வந்து என்னன்னா போஸ்ட் மரத்தில் லைட் இருக்குது. அந்த லைட் எரியாதாங்கம்மா, எப்பவுமே லைட் எரியாதம்மா, நீ பார்த்து போப்பான்னு சொல்கிறாங்க. நான் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சொல்லிகிட்டே இருக்குங்க. அந்த இடத்துல அப்படியே ஆன் the ஸ்பாட்டில் அப்படியே லைட் எரியுதுங்க. என்ன ஒரு அதிசயம் தெரியுங்களா? எனக்கு அப்படியே ஆச்சரியமாக போயிடுச்சு. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சொல்லிட்டே அந்த இடத்துல அப்படியே லைட் எரிச்சுங்க. அதுதாங்க ஓம் நமச்சிவாய சொன்னீங்கன்னா சிவன் உங்களை காப்பார், உங்களை தேடி வருவார், உங்களை நல்லபடியாக வச்சுருப்பாருங்க. இன்னொரு அதிசயம் என்னென்னா, நான் வந்து என்ன அறியாமலே ஓ நமச்சிவாய ஓ நமச்சிவாய சொல்லிகிட்டே இருக்கேங்க. நான் ஓ நமச்சிவாய சொல்கிறது அந்த அண்ணாமலையார் கேட்டுச்சுங்க. அண்ணாமலையார் வந்து எனக்கு வந்து திருவண்ணாமலையிலேருந்து 3 அந்த மகாதீபம் ஏற்றுவாங்கள்ல, அந்த நெய் டப்பா, அந்த 3 டப்பா பிரசாதம், அண்ணாமலையாரோட ஃபோட்டோ எல்லாமே அப்பன் முருகன் வந்து அப்பன் சிவன் வந்து கொடுத்து விட்டாருங்க. ஸோ நம்ம வந்து எதை தேடுறோமோ அது நம்மளை தேடி வருமாங்க. ஸோ அந்த சிவனை நினைப்பதற்கே அவனோட அருள் வேணுங்க. நமக்கு நல்ல குணத்தையே இறைவன் தான் கொடுக்குறான். அதுதான் சொல்கிறாங்க, சிந்தனும் நீயே, செயலும் நீயே, எண்ணங்களும் நீயே, உடலும் நீயே, உயிரும் நீயே, அணுவும் நீயே, உலகம் நீயே அப்படின்னு சொல்கிறாங்க. ஈசனடி போற்றி, எந்த நடி போற்றி, சிவன் சேவனடி போற்றி, நேயத்தை நெஞ்ச நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, நாதன்தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சு நீங்காதான் தாழ் வாழ்க, அவனருளாலே அவன்தாள் வணங்கின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து சிவனை நினைப்பதற்கும் அவன் நாமத்தை சொல்வதற்கும் அவனை நினைப்பதற்கும் அவனோட அருள் வேணுங்க. அந்த சிவனோட பேரை உச்சரிக்கே அவனோட அனுமதி வேணுங்க. அவரை பற்றி பேசுறதுக்கும் அவரோட அனுமதி வேணும். அந்த கருணை இருக்கனால தான் இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி நான் பேசிட்டு இருக்கேன். இறைவன் இந்த பாக்கியம் எனக்கு கொடுத்துருக்கார். நான் காலேஜ் படிக்கும்போது அந்த சக்தி காலேஜில் சிவன் கோயிலுக்கும் அந்த சிவன் கோயிலில் நான் டெய்லியும் கோயில் போவேன். அப்போ இறைவனை உணரவே இல்லை. அப்போ இறைவனை உணர்றதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து அந்த சிவனை வழிபடணும்னு இறைவன் என்னை அனுப்பி வச்சுருக்கான் பார்த்தீங்களா? இந்த அப்பா அம்மா இந்த வகுத்தில் பிறக்கணும், இங்கே போகணும், இங்கே வரணும், இங்கே உணரணும், என்னை பற்றி பேசணும், சிவன் என்னை இந்த உலகத்துக்கு என்னை அனுப்பிச்சிருக்காரு பார்த்தீங்களா? அதுதான் எனக்கு நல்ல அப்பா அம்மா கொடுத்துருக்கார், நல்ல கணவன் கொடுத்துருக்கார், நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கார் எனக்கு. ஸோ வந்து அந்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. ஓம் நம சிவாய. இறைவா, எனக்கு வந்து உன்னை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு இந்த பாக்கியம் கொடுத்துருக்க, உனக்கு கோடான கோடி நன்றி. உன் அருளாலும் ஆசீர்வாதம் தான் நான் இருக்கேன். அப்புறம் வந்து நல்ல கணவன் நல்ல குழந்தைகளை கிடைக்கணும் வேணுங்கிறவங்க திங்கக்கிழமை விரதம் இருங்க. திங்கக்கிழமை விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல கணவன் கிடைப்பாங்க, நல்ல மனைவி கிடைப்பா, நல்ல குழந்தைகளும் கிடைப்பாங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. ஓம் நம சிவாய, சிவாய நம. எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் அப்பன் சிவன்கிட்ட கேட்டேங்க, எனக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும், ஆனால் உன்னை விட அதிகமாக எனக்கு அப்பன் முருகன் தான் பிடிக்கும். ஏன்னா உன்னை உணர வச்சதே அப்பன் முருகன் தான். நான் வந்து முருக பக்தனாக இருக்கணும் தான் நான் அப்பன் சிவன்கிட்ட வரம் கேட்டிருக்கேன். ஏன்னா அதுதான் இப்போ நடந்துட்டுக்கு, உங்கள் முன்னாடி என்னை பேச வச்சுட்டுக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கே.
மற்ற கடவுள்களை நீங்க தேடி போகணும் அப்படின்னா நீங்க முடிவு பண்ணா போதும். ஆனா சிவனை மட்டும் நீங்க தேடி போகணும் அப்படின்னா அந்த சிவபெருமான் முடிவு பண்ணுவார்.
அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருமுறையை தொட்டவங்க கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. சிவபெருமான வழிபட்டவங்க வாழ்க்கையில வீணா போனதாக வரலாறே கிடையாது. உங்க வாழ்க்கையில தயவு செய்து நீங்க பயப்படாதீர்கள். சிவத்தை முழுமையா நம்புங்க. நீங்க இறந்து போகக்கூடிய தருவாய் உங்க கழுத்துல கத்தி வச்சாலும் பரவாயில்ல, அந்த நேரத்துல சிவனேன்னு சொல்லுங்க, எவன்டான்னு வந்து நிப்பார் முன்னாடி வந்து. அப்பேற்பட்ட தெய்வம்.